விஜயா அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. உங்க அப்பாவை காணோம், எல்லாருமா சேர்ந்து அவரை எப்படியாவது கூட்டிட்டு வாங்க, அவர் எங்க இருந்தாலும் சரி இங்க அவரை நான் வரல அப்படின்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மூணு பசங்க கிட்டையும் புலம்புறாங்க. உடனே ரோகிணி பிடிச்சி மனோஜை திட்டினதுனால மனோஜ் சொல்றாரு, வீட்டை அதாவது வெளியில வந்து விஜயா கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்கம்மா, நீங்க தேவையில்லாம கவலைப்படாதீங்க, போனேன்னு சொன்னவர் மறுபடியும் கண்டிப்பா வரேன்னு சொல்லி தானே எழுதியிருந்தாரு, அப்படி நான் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட தேடலாம், என்னைய தேட வேண்டாம் நான் வந்துடுறேன்னு சொல்றவரை போய் தேடுனா எப்படிம்மா போய் தேடுறது, எங்கன்னு போய் தேடுறதுன்னு சொல்ல, ஏன்டா இப்படி பேசுற, ஏன்டா இப்படி சுயநலக்காரனா மாறிட்ட, இங்க பாருடா மனோஜ், ஏன் இந்த அளவுக்கு இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா, இப்படி இந்த அளவுக்கு மோசமானவனா நீயே அப்படின்னு சொல்லி விஜயா சட்டையை பிடிச்சி உலுக்கி கேள்வி கேட்குறாங்க. அம்மா அப்புறம் எப்படிம்மா தேடுறதுன்னு சொல்ல, ஒன்னால தான்டா என் புருஷன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு, உன் உன்னையெல்லாம் ச்சே அப்படின்னு சொல்லி விஜயா திட்டுறாங்க. அம்மா என்னம்மா நீ எதுக்கெடுத்தாலும் என்னால என்னாலன்னு சொல்லிட்டு இருக்க, நானா அப்பாவை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னேன், அவரா போனதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே உங்க முத்து சொல்றாரு, பாத்தீங்களா நீங்க வளர்த்த பிள்ளையோட லட்சணத்தை, அவனுக்கு கொஞ்சம் கூட அப்பா மேல பாசமே கிடையாது, அதனாலதான் அவர் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, உடனே மனோஜ் சொல்றாரு, ஆமாண்டா அவரு எனக்கு இங்க இருந்தோம்னா சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்ல, அதனாலதான் எப்படியோ இவனுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, அதான் வீட்டை விட்டு கிளம்பி போறேன்னு ஒரு டிராமா அப்படின்னு சொல்ல, விஜயா எங்க மனோஜ் சொன்ன வார்த்தை கேட்டு ஓங்கி கன்னத்துல அரைகிறாங்க. வாய மூடுறா முதல்ல, அவர் அப்படி நினைச்சிருந்தாருன்னா நீ வந்து உனக்காக கையெழுத்து போட்டிருக்க மாட்டாரு, உன்னையுமோ இந்த மாதிரி நினைச்சு சொத்தை பிரிக்கிறேன்னு வக்கீலோட வந்து நின்றுருக்க மாட்டாருடா, அவரை பார்த்து எப்படிடா அப்படி சொல்ல உனக்கு மனசு வந்தது, இன்னும் ஒரு வார்த்தை பேசுன தொலைச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனேவோ இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் போய் உங்க அப்பா எங்கன்னு கூட்டிட்டு வாங்கடான்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் முத்தும் ரவியும் கிளம்பி போய் உங்க வெளியிலெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாருக்கிட்டையுமேவோ மாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, அதாவது ஷேர் பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவை இது மாதிரி காணோம் செல்வம், எல்லாத்துக்குமேவும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிடுடா, அப்பாவை எங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு தகவல் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரோகிணி ரோகிணியை பார்த்துட்டு எல்லாம் ஒன்னால வந்ததுடி, ஏண்டி இப்படியெல்லாம் என் பிள்ளைய கெடுத்து என் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு விஜயா ரோகிணியை பிடிச்சி கண்டபடி திட்டுறாங்க. ஆண்டி நான் என்ன ஆண்டி பண்ணுவேன்னு சொல்ல, உன்னாலதான் ரோகிணி எல்லாமேவோ அப்படின்னு மனோஜும் கத்துறாரு. மனோஜ் என்ன நீயும் இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
ஆமா, நீ தான் என் பிள்ளைக்கு பெரிய ஆர்டரா வாங்கி கொடுக்குறேன்னு அவனை இப்படி இந்த மாதிரி நிலைமையில கொண்டு வந்து நிற்க வச்சுட்ட. பத்தாத குறைக்கு அந்த மனுஷனையும் வீட்டை விட்டு விரட்டிட்ட. இப்போ உனக்கு நிம்மதியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனேவோ ஆண்டி நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல ஆண்டி, எல்லாமேவோ நல்லதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, போதுண்டி உன் நல்லதெல்லாம் போதும், இங்கே யாரும் கேட்கல அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டேவும் பேக்கை தூக்கி மாட்டிக்கிட்டு நேராக மகேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் அதாவது மனோஜ், அம்மா சாரிம்மா, என்னால் தானே நீ அழற, அம்மா என்னை மன்னிச்சிருமான்னு சொல்ல, டேய் நீ மன்னிப்பு கேட்டா என் புருஷன் இப்போ வரப்போறாரா, போடா உன் மன்னிப்பும் சரி நீயும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி வந்து அழுதுகிட்டே மகேஸ்வரி வீட்டுக்கு போக, மகேஸ்வரி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துடி எங்கள் வீட்டில் பெரிய ப்ராப்ளம், மனோஜ் வந்து இந்த மாதிரி கடன் ஆயிட்டாரு, முப்பது லட்சம் ரூபாய் கடன், சொத்தை பிரித்து கேட்டார் வீட்டில், என் சொத்தை பிரித்து கொடுங்க நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே யாருமேவும் சொத்தை பிரித்து கொடுக்கவே இல்லை, கொடு அதாவது கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முத்தும் எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. அதனால் மனோஜ் வந்து என்னால் தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். என் கழுத்தை பிடிச்சி கொல்ல பார்த்தான் தெரியுமா, அதோட ஆண்டிக்கிட்டையும் எதிர்த்து அதை எதிர்த்து பேசுகிறான், கிறிஷ் அடிக்கிறான், அப்புறம் ஒரு பைத்தியக்காரனை போல் நடந்துக்கிறான். இங்கே ஆண்டி வேற அங்கிள் வர வரைக்கும் என்னையவே தான் குறை சொல்லுவாங்க, இப்போ கூட நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு என்னைய பிடிச்சி திட்டுறாங்கடி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ மட்டும் அங்கிள் வரலன்னு வை, வர வரைக்கும் எனக்கு அந்த வீட்டில் பூசை நடந்துக்கிட்டே தான் இருக்கும், அதாண்டி எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு ரோகிணி போய் மகேஸ்வரி வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனேவோ ரோகிணியோட அம்மா, கல்யாணி இப்பயாவது உண்மையை சொல்லிடுடின்னு சொல்ல, நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அங்கிட்டு போறியா, எப்ப பாரு உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு, எனக்கு அதாவது சொல்லக்கூடாது, அவங்கள ஏமாத்திக்கிட்டே இருக்கணும்னு ஆசை பாரு, நான் சொல்லாமல் இருக்கிறதுக்கு இங்கே பாருமா, பேசாம போயிடு, ஏதாவது சொல்லி என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. அங்க பாருடி அம்மா மேல எதுக்கு கோவத்தை காட்டுறேன்னு மகேஸ்வரி சொல்ல, பின்ன என்னடி நானே என்ன வருத்தத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னு தெரியாம அம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு, ரோகிணி வேணும்னா இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு, நான் வந்து இந்த மாதிரி உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதுபடி நீ வீட்டில் போய் நடந்துக்கோ, அதுக்கப்புறம் நான் சொல்கிறது எல்லாமேவோ உனக்கு சரின்னு பட்டதுன்னா சொல்லு, நான் அதை கொடுத்து விடுறேன்னு சொல்கிறாங்க. சரிடி நீ சொல்கிறது எனக்கு சரியாக தான் இருக்குது, இந்த கொஞ்ச நாளில் நான் தப்பிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா இந்த மருந்தை கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி பாலில் கலந்து யாருக்குமே தெரியாமல் கொண்டு போய் கொடுத்துரு, அதுக்கப்புறமா உன் வலி உன் பிரச்சனை கொஞ்சம் தீர்ந்து போயிடும், அதுக்கப்புறம் மனோஜனை சரி பண்ணி கிரிஷையோ ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவனுக்கு அதாவது உன் ஹஸ்பண்டுக்கு அம்மா பாசங்கிறத விட பொண்டாட்டி பாசம் அதிகமாயிடும், அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ணாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, உனக்கு சரின்னு பட்டதுன்னா இந்த மருந்தை வாங்கிட்டு போன்னு சொல்ல, சரி, எனக்கு இது ஓகே தான், எனக்கு தேவை என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கு யாரும் குறுக்க வரக்கூடாதுன்னு ரோகிணி சொல்கிறாங்க. மகேஸ்வரியும் அதை கொடுத்து விடுறாங்க. இங்கே சோகமாக இருந்த விஜயாவை எல்லாரும் சாப்பிட சொல்லி சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. ரோகிணி, முத்து, அதுக்கப்புறம் மீனா, ரவின்னு எல்லாரும் அங்கே நின்றுக்கிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. விஜயா என் புருஷன் வராமல் நான் சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ரோகிணி உடனே இதுதான் நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு, ஆண்டி உங்களுக்காக நான் பால் மட்டுமாவது எடுத்துகிட்டு வரேன், குடிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பாலை காய்ச்சி அதில் நான் அவங்க அதாவது மகேஸ்வரி கொடுத்து விட்டு அதை போய் கலக்குறாங்க. உள்ளே கலந்து விட்டு அதை எடுத்துக்கிட்டு வர யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டு எட்டு வேற பார்த்துக்கிறாங்க. அதை அப்படியே கலந்துட்டு அந்த இடத்துலையேவும் வச்சுட்டு வந்துடுறாங்க. எங்கள் ரோகிணி வந்து பாலை கொடுத்துட்டு ஆண்டி குடிங்க ஆண்டின்னு சொல்லி கொடுக்க, அப்பாடா இன்னையோட நம்ம பிரச்சனை தீரப்போகுதுன்னு ரோகிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதை வாங்கி கொடுத்த விஜயாவுக்கு கொஞ்ச நேரத்தில் அப்படியேவும் வாமிட் வர ஆரம்பிச்சிருது. வாமிட் வந்து தலையெல்லாம் கிறுகிறுப்பாகுது. உடனேவோ எனக்கு என்னமோ பண்ணுதுடா, எனக்கு என்னமோ ஆகுது அப்படின்னு கத்துறாங்க, கதறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு ரொம்ப பதறாங்க. மனோஜ் வந்து அம்மா அம்மா என்னம்மா ஆச்சுன்னு சொல்ல, உன் பொண்டாட்டி தான்டா எனக்கு ஏதோ கொடுத்து கொல்ல பார்க்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி நான் பால் தான் ஆண்டி கொடுத்தேன், வேற எதுவுமே கொடுக்கல ஆண்டி அப்படின்னு சொல்ல எல்லாருக்குமேவும் சந்தேகமாகுது. உடனேவும் கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துட்டு எங்கள் ரோகிணி வந்துட்டு அதை எடுத்து டக்குன்னு டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த டம்ளரை வாங்கி வைக்கிற மாதிரி வச்சுட்டு, ஆண்டி நிஜமாலுமே நான் எதுவுமே பண்ணல ஆண்டி, பால் மட்டும்தான் ஆண்டி காய்ச்சி கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லைடா பால் குடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போங்கடான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த பக்கம் ரோகிணி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இனிமே யார் என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ரோகிணி வந்துட்டு இருக்கிற சந்தோஷத்துல மீனாவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிடுது. முத்து வந்து பயங்கர கோபக்காரரா போயிட்டு ரோகிணியையும் மனோஜையும் பிடிச்சி திட்டுறாங்க. உன்னால தான்டா இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் காரணமேவோ நீயும் உன் பொண்டாட்டியும் தான். எப்படியோ அப்பாவை வீட்டை விட்டு துரத்திட்டேங்க, அம்மாவையும் கதையை முடிச்சு விட்டுட்டீங்கன்னா அம்மாவும் இறந்து போயிடுவாங்க, நீங்க பாட்டுக்கு சொத்தெல்லாம் அமைக்கலாம் தானே பாக்குறீங்க. சே நீ எல்லாம் ஒரு புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா இருக்குதுடா, அப்பா அம்மாவுக்கு நீ உன் புள்ளையா இருக்க தகுதி இல்லாதவன்டா அப்படின்னு சொல்லி முத்து ரோகிணியையும் சேர்த்து மிரட்டுறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரோகிணி அப்படியே சாதிக்கிறாங்க.